தன்னம்பிக்கை. நம்மை பற்றி நாமே தாழ்வாக நினைப்பது நம்முடைய திறமைகளை எல்லாம் வீணடித்துவிடும். நம்மை பற்றி நாம் எப்பொழுதும் உயர்வாகவே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் எடுத்த செயலில் வெற்றியை காண முடியும், வெற்றியும் அடைய முடியும். பல முன்னேற்றங்களை பெறலாம். அதற்கு முதலில் நம்மை நாமே நம்ப வேண்டும். இந்த எண்ணம்தான் நம்மை உயர்த்தி கொண்டே போகும். உயர உயர பறந்து செல்லும் பறவையைப் போல நாமும் வாழ்க்கை என்ற வான்வெளியில் உயர்ந்து கொண்டே செல்லலாம். இது ஒரு சின்ன கதை மூலமாக அதை தெரிஞ்சுக்கலாம். மாவீரன் நெப்போலியனுக்கு அவனுடைய தளபதிகள் விருந்து கொடுத்தார்கள். பழரச கோப்பைகளை தட்டி இசையெழுப்பி ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இருந்தார்கள். இந்த நிகழ்வு முடிந்ததும் நெப்போலியனுக்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் குண்டு வெடிக்க வேண்டும். இந்த ஏற்பாடுகளை தளபதிகள் செய்திருந்தார்கள். ஆனால் நெப்போலியனுக்கு இந்த விவரம் தெரியாது. அனைவரும் வாழ்த்துக்களை பரிமாறிய பின்பு குண்டு வெடித்தது. அந்த குண்டு வெடித்த பொழுது தளபதிகளின் கைகளில் இருந்த பழரச கிண்ணங்கள் அதிர்ச்சியில் கீழே விழுந்து நொறுங்கிவிட்டன. ஆனால் நெப்போலியன் கை மட்டும் சிறிதும் நடுங்கவில்லை. அவன் கையில் இருந்த கிண்ணத்தில் பழரசம் கூட ஒரு சொட்டும் ததும்பவில்லை, சிந்தவில்லை. இதை பார்த்த தளபதிகள் நெப்போலியனிடம் கேட்டார்கள், பிரபுவே, இது நாங்கள் செய்த ஏற்பாடுதான். இருந்தும் கூட நாங்கள் ஏமாந்து பழரச கிண்ணங்களை தவற விட்டு விட்டோம். ஆனால் உங்களுடைய கை கொஞ்சம் கூட நடுங்கவில்லை. எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கிறீர்கள் என்று பாராட்டினார்கள். உடனே நெப்போலியன் சொன்னான், தளபதிகளே, நான் சக்கரவர்த்தியாக இருக்கிறேன், நீங்கள் தளபதியாக இருக்கிறீர்கள். உண்மைதான். ஏன் நான் சக்கரவர்த்தியாக இருக்கிறேன் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை நான் கொண்டிருக்கிறேன். தன்னம்பிக்கையின் மனதில் வேரூன்றி இருக்கிறது. நீங்கள் எத்தனை வெடிகள் வெடித்தாலும் என்னுடைய பழரச கோப்பு நடுங்காது, கீழே விழாது, சிந்தாது. உண்மைதான். நெப்போலியன் தன் மீது மிகுந்த நம்பிக்கையும் மன உறுதியும் கொண்டிருந்தான். அத்துடன் எதிலும் ஏமாந்து போகாத விழிப்புணர்வு அதிகமாக இருந்தது. நெப்போலியனின் மாபெரும் வெற்றிகளுக்கு இவைகள்தான் காரணம். ஒவ்வொரு கணமும் நெப்போலியன் தன்னை மிகவும் நம்பினான். ஆமாம், தன்னம்பிக்கை என்பது தன்னை நம்புதலாகும். கடின உழைப்பு, விடாமுயற்சி, திட்டமிடல் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, இவைகளெல்லாம் வெறுமனே பின்பற்ற முடியாது. தன்னம்பிக்கை இருந்தால்தான் அவைகளெல்லாம் கைகூடும். எனவே எல்லாவற்றுக்கும் அடிப்படை தன்னை நம்புவது. ஆம், நம்புங்கள், நம்மால் முடியும். சரி, இன்னைக்கு ஒரு கொசுறு போமா?
நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை. கைகளைப் போல் ஒரு நண்பன் இல்லை, கால்களைப் போல் ஒரு சொந்தம் இல்லை, உழைப்பதைப் போல் ஒரு இன்பம் இல்லை. இதை உணர்ந்தவர் வாழ்வில் கவலையே இல்லை. இந்த உலகிலேயே மிக சிறந்த ஜோடி சிரிப்பும் கண்ணீரும் தான். இரண்டும் ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்வதில்லை. அப்படி இரண்டும் சந்தித்து கொண்டால் அதை விட அழகான தருணம் எதுவுமே இல்லை. நாம் யாருக்காக வாழ்கிறோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் நமக்காக யார் வாழ்கிறார்கள் என்று நமக்கு தெரிவதில்லை. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். நாம் இந்த உலகத்தில் தங்கி செல்லும் காலத்திற்கான வாடகை மற்றவர் மீது நாம் செலுத்தும் அன்பு மட்டுமே. நேர்மைக்கு பாராட்டு தேவையில்லை, அங்கீகாரம்தான் முக்கியம். பெயரும் பணமும் புகழும் நம்மை தேடி வர வேண்டுமென்றால் உண்மையும் உழைப்பும் உறுதியும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இதெல்லாம் சின்ன சின்ன தத்துவங்கள் தான். இதை நாம் கடைபிடித்தா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.